Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய கடைசி முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டு முடிந்து விஸ்வாச ஆண்டு பிறந்து வந்திருக்கக்கூடிய முதல் மாதமான சித்திரையுடைய பதினேழாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை வந்து புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமான புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். நாளை புதன்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை அக்ஷய திருதியானது வருது. அக்ஷய திருதி அப்படிங்கிறது மிகவும் மங்களகரமான நாள். இந்த நாள் வரக்கூடிய அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் சேரும் என்பது ஐதீகம். தங்கம் மட்டும் கிடையாது, நல்ல காரியங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணுவதற்கு ரொம்பவே சிறப்பான நாள்னா அது இந்த நாளை வந்து சொல்லலாம். ஸோ இந்த நாளில் நாளை நாள் சமையலில் நிறைய முக்கியத்துவமானது இருக்கணும். நாளை நாள் சமைக்கும்போது பெண்கள் எதை கவனத்தில் வைத்துக்குங்க. நாளை புதன்கிழமை அக்ஷய திருதியில் சமையலில் சேர்க்கக்கூடாத பொருட்கள் என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீறி இந்த பொருட்கள்லாம் நாளை நாள் சேர்த்திங்கன்னா கஷ்டம் உங்களுக்கு வரும். கஷ்டம் வருவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் இந்த சமையல் பொருட்கள் நாளை நாள் சேர்க்கக்கூடாத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் சமையலில் சேர்க்காமல் இருந்து பலன் பெறுங்க. திரும்பவும் சொல்கிறேன், நாளைய புதன்கிழமை சமையலில் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. மீறி சேர்த்திங்கன்னா கஷ்டம் வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். தங்கம் வாங்கிறது வாங்காமல் கூட நாளை நாள் இருக்கலாம். ஆனால் சமையலில் இதை நாளை நாள் மெயினாக வந்து ஞாபகம் வைத்துக்கணும். சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். புதன்கிழமை என்பது மகாலட்சுமிக்குரிய ஒரு தெய்வீக நாளாக நாளை நாள் வந்திருக்கு. நாளை இந்த கிழமையில நம்ம வீட்டில் பூஜை செய்தாலும் செய்யாவிட்டாலும் தங்க நகை வாங்கினாலும் வாங்காமல் இருந்தாலும் புதன்கிழமை கட்டாயம் வீட்டில் விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும். இது ஒரு நியதியாக உங்களுக்கு சொல்லப்படுது. ஆக்சுவலி பொதுவாகவே வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்களில் மகிழ்ச்சி எனக்கூடிய செல்வம் குறையாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் நாம் ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்படுது. அதில் மெயினாக சமையலில் கட்டாயம் சேர்க்கக்கூடாத பொருட்கள் இதெல்லாம் என்பது குறிப்பிடப்படுது. இதற்கேற்ப நாளை நாள் சமையலில் இந்த பொருட்கள்லாம் நாம் சேர்க்காம இருந்தால் இதுவே நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் என்னங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
புதன்கிழமை என்பது ஆன்மீக ரீதியான சிந்தனைகள் மேலோங்கி காணக்கூடிய ஒரு நாள். அதனால தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி புதன்கிழமைக்கு இருக்குது. இந்நாளில் இனிப்பான சம்பவங்கள் நடக்க இனிப்பான பொருட்களை சமைப்பது நல்லது. ஏன்னா அட்சய திருதி நிறைந்திருக்கிறதுனால நாளை நாள் இனிப்பு சமைக்கிறது நல்லது. நாளை நாள் இனிப்பில் என்ன சமைக்கலான்னா பொங்கல் செய்யலாம், அப்படி இல்லைன்னா பாயாசம் செய்யலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்து அதை நெய்வேத்தியமாக மகாலட்சுமிக்கு வைத்து பூஜை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அதனை பகிர்ந்து சாப்பிட்ணும். அப்படி சாப்பிடும்போது மகிழ்ச்சியானது பெருகும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நாளை நாள் இனிப்பு வந்து காலையிலே வந்து சமைக்கணும். ஒன்று பாயாசம், இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் ஏதாவது ஒன்று செய்து அதை நெய்வேத்தியமாக மகாலட்சுமிக்கு படைத்து வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியை வந்து ஷேர் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்ய வேண்டியது இதுதான். ஆக்சுவலி உணவு என்பது ஒரு தெய்வீக விஷயந்தான். எல்லா வகையான உணவுகளும் ஒவ்வொரு விதத்தில் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு பேணி பாதுகாக்கிறது. அதுதான் உண்மை. சரியான உணவு முறை இல்லாமல் இருந்தாவே ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு ஆயுள் குறையும். அதனால் சரியான உணவு முறையை நாம் கால நேரம் பூஜைகளுக்கு தகுந்தவாறு எடுத்துக்கணும். அந்த வகையில் புதன்கிழமை அட்சய திருதியில் நாளை நாள் நாம் கண்டிப்பாக சமைக்க வேண்டியதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சாம்பார் வந்து வைக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அதுவும் சாம்பார் உருளைக்கிழங்கு செய்வது நல்லது. சாம்பார் இல்லாமல் நாளை நாள் வீடுகளே இருக்கக்கூடாது. சாம்பார் கட்டாயமாக நிச்சயமாக இருக்கணும். ஏன்னா பருப்பு போட்டு செய்யப்படக்கூடிய இந்த சாம்பார் உணவிற்கு நாளை நாள் அதிக சக்தி வந்து இருக்குது. அதுவும் உடலுக்கு ஒரு வகையில் ஆரோக்கியத்தை கொடுக்குது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடமாக பருப்பு சொல்லப்படுது. அந்த பருப்பை நாளை நாள் உணவிற்கு நாம் எடுக்கும்போது அது ஒரு வகையில் நமக்கு மகாலட்சுமி அருளை கிடைக்க செய்யும். அதனால் சாம்பார் உருளைக்கிழங்கு இது நாளை நாள் கண்டிப்பாக வந்து நாம் செய்யணும். ஆக்சுவலி சாம்பார் வந்து எந்த பருப்பில் செய்யணும்னா துவரம் பருப்பில் செய்யணும். ஏன்னா துவரம் பருப்பு என்பது ரொம்பவே முக்கியமான ஒரு பருப்பு வகையாக சொல்லப்படுது. துவரம் பருப்பு கொண்டு செய்யப்படக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதில் லட்சுமி அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால தான் அட்சய திருதியில் நாளை நாளில் துவரம் பருப்பு போட்டு சாம்பார் வைங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த சாம்பாரில் இந்த காய்கறி அந்த காய்கறி தான் பயன்படுத்தணுங்கிறது எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா நாளை நாள் பல வகையான காய்கறிகள் சேர்த்து சாம்பார் நீங்கள் செய்யலாம். ஆக்சுவலி சாம்பார் செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதனால் நாளை நாள் சாம்பார் வைக்க மறக்காதீங்க. பல பாய்களை போட்டு, அதாவது பல காய்கறிகளை வந்து ஒரே சாம்பாரில் போட்டு அதை வைத்து நீங்கள் சமைத்து ருசி பார்த்து நெய் சேர்த்து பூஜையில் நைவேத்தியம் படைத்து வழிபட்டு அதை நீங்கள் காகத்திற்கு நீங்கள் படைத்து வந்தீங்கன்னா சகல விதமான பாவங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த முறையில் நாளை நாள் சாம்பார் வைங்க. நாளை புதன்கிழமை கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்ஷய திருதியில் சாம்பார், உருளைக்கிழங்கு, இனிப்பில் வந்து பாயாசம், பொங்கல் ஏதாவது ஒன்று செய்தாகணும். இதை தவிர நாளை நாள் புதன்கிழமை கட்டாயம் கசப்பான பொருட்கள் சமைக்கக்கூடாது. ஆக்சுவலி அக்ஷய திருதி அன்னைக்கு இது சமைத்தா ஆபத்து என்பது ஒரு நீதியாக இருக்குது. ஏன்னா கசப்புங்கிறது மகிழ்ச்சியை குறைக்கும் என்பது தான். அதனால தான் நாளை நாள் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்கக்கூடாது என்பதனால கசப்பான இதை எதையும் பயன்படுத்தக்கூடாது. மெயினாக பாகக்கார் போன்ற கசப்பான பொருட்கள் நாளை நாளில் சமைக்கக்கூடாது. நாளை நாளில் அதை சமைத்திங்கன்னா அது உங்களுக்கு தான் நஷ்டம். அதே போல் நாளை நாள் கீரை வகைகளும் சமைக்கக்கூடாது. அதுவும் கசப்பாக இருக்கக்கூடிய அகத்திக்கீரையை கண்டிப்பாக நாளை நாள் சமைக்கக்கூடாது. கீரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கீரை வந்து ரொம்பவே கசப்பை கொடுக்கும். இந்த கீரையை நாளை நாள் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலி பித்ருதோஷம் போக்கவோ பித்ருக்களை சாந்தி கொடுக்கவோ அகத்திக்கீரையை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நல்ல நாள் வரும்போது கீரையை பயன்படுத்தக்கூடாது. பசுவிற்கு தானம் கொடுக்குறோமே, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கீரை தானே, இதை ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த கீரை சக்தி வாய்ந்த கீரை தான் இல்லைன்னு சொல்லலை. அமாவாசையில் தான் அகத்திக்கீரை பசுவுக்கு தானம் கொடுக்கணும். மற்ற நாட்களில் தானம் கொடுத்தா அது உங்களுக்கு தான் கஷ்டம். அதனால் நாளை நாள் மறந்தும் இந்த கீரை வகைகள்லாம் வந்து பயன்படுத்தாதீங்க. கசப்பாக இருக்கக்கூடிய எதையும் நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அகத்திக்கீரையில் ஒரு பெரிய கசப்புத்தன்மை இருக்குது. நம்ம வாழ்க்கை நாளை நாள் பிரகாசமாக இருக்கிறதுக்கு தான் அக்ஷய திருதியில் எல்லாம் பிரகாசமாக சமைக்கிறோம். இதில் கசப்பான பொருட்கள் எதுக்கு? அதனால தான் நீங்கள் சமைக்க வேண்டாம் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நாளை நாள் இந்த மாதிரியெல்லாம் உணவில் வந்து நிறைய விதிமுறைகள் இருக்குது. இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு நாளை நாள் சமைத்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதி உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். அக்ஷய திருதினா வெறும் தங்கம் வாங்குறது மட்டும்தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. தங்கம் வாங்குறதை தாண்டியும் சமைக்கிறதுல கூட இவ்வளோ ரூல்ஸ்லாம் வந்து இருக்குது. இது ரூல்ஸுன்னு சொல்கிறத விட இந்த நாளில் நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கிய உணவுகள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு நாளுக்கும் நாம் வந்து அதற்கேற்ப உணவுகள் எடுத்துக்கிட்டால் உடலுக்கும் சரி ஆன்மீகத்துக்கும் சரி ரொம்ப நல்லது. அதன்படி அக்ஷய திருதியில் நான் சொன்னது மாதிரி நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். இதில் எதுவுமே உங்களால் ட்ரை பண்ண முடியல அப்படின்னா காலையில் எந்திரிச்சு ஒரு இனிப்பாவது ரெடி பண்ணி அதை குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஷேர் பண்ணி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியானதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலிமா வீடும் மகிழ்ச்சியாக இருக்கும், உங்களுடைய லைஃப்லேயும் மகிழ்ச்சியானது கிடைக்கும், ஒரு பாசிட்டிவிட்டி உருவாகும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பயன்பெறுங்க. அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட இதுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் சமைத்து பலன் பெறுங்க.
நீங்கள் சமைத்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சமைத்து அவங்களும் பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த மாதிரி சமைத்து இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சமைத்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ வரும். அடுத்தது கூட அக்ஷய திருதி பற்றிய வீடியோ தான். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதையும் தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே. நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான தகவலோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.